வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத கிரக அமைப்புகளின்படி மீன ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வக்கர நிலையில் செயல்பட்டு வராங்க. ராசியில் ராகுவுடைய சேர்க்கை இருக்கும். மீன ராசிக்காரங்க உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவீங்க. விளையாடும் பொழுது விளையாடணும், வேலை செய்யும் பொழுது வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சூழ்நிலைகளை மீன ராசிக்காரங்க இந்த மாதம் பார்த்து வருவீங்க. பக்கம் உங்களுடைய காரியங்களில் கருத்தாக இருந்து எல்லா விஷயங்களும் முன்னின்று செயல்படுத்தி வருவீங்க. இன்னொரு பக்கம் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள், ஓய்வும் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறதும் அதிகரிக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மனசரித்து போய்க்கிறதுனால மீன ராசிக்காரங்க இந்த மா சில சுமூகமான மாற்றங்களை பெற்று வருவீங்க. பேச்சுவார்த்தைகளை கலகலப்பு தன்மை இருக்கும். ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். புதிய விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் அதிகம் இருந்தாலும் கூட மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களாக அமையும். அப்பப்போ லைஃப்பில் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டும் தேவைப்படும் அப்படிங்கிற நிலைகளில் அதற்காக கொஞ்சம் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை செய்து வரவும் செய்வீங்க. அதனால் புதிய விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு இயல்பான நிலைகளிலிருந்து செயல்பட்டு வருவீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. அல்லது பொழுதுபோக்கு இடங்களுக்கு சென்று மனம் மகிழக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். பொதுவாகவே பொருள் ரீதியான விஷயங்களில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு இந்த வீடு வாகனங்கள் வகையில் பழுது பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து போகும். அல்லது வாகனங்களை எல்லாம் பழைய இது கொடுத்துட்டு புதிதாக மாற்றி வருவீங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வாகனம் சார்ந்த விஷயங்களில் பிரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குது. அது சார்ந்த விஷயங்களில் சில சாதகமான அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. பொதுவாக மீன ராசிக்காரங்க இந்த காசு பண சமாச்சாரங்களில் ஈடுபாடுகளை அதிகம் காட்டி வருவீங்க. அது சார்ந்த காரியங்களில் மும்முரமாக செயல்பட்டு வரும் செய்வீங்க. பண தேவைகள் ஏதாவது ஒரு வகையில் பூர்த்தியாகி கொண்டு தான் இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கிகள், வர கடன்கள் போன்ற விஷயங்கள்லாம் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமான நிலைகளே இருக்கும். ஆனால் மீனராசிக்காரங்களுக்கு சுப விரயங்கள் அதிகம் இருக்கிறதுனால, அதுவும் குறிப்பாக பொழுதுபோக்கு கேளிக்கை சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகம் இருக்கிறதுனால கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்குது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சாதகமான நிலைகளே இருக்கும். வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து போன்ற விஷயங்கள் எதிர்பார்க்க முடியும். மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். மீனராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுடைய விஷயங்களை தலையிட கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் விரயச்சனி அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் மற்றவங்க தேவை அப்படிங்கும் பொழுது நெருங்கி வந்து நல்லபடியாக பழகச் செய்வாங்க. தேவையில்லை அப்படிங்கும்பொழுது நல்லது செஞ்சாலும் குற்றம் சொல்லவே செய்வாங்க. அதனால் மற்றவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அல்லது வெளி விஷயங்கள் காரியங்கள்லாம் ஒரு அளவான ஈடுபாடுகளை வச்சுக்கிறதே நல்லது. இருந்தாலும் பொதுவான வகையில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கிறனால் அது சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சுமூகமாகவே இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்குது. ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். anmeegam ரீதியான விஷயங்களை சில சுமூகமான மாற்றங்களையும் பெற்று வருவீங்க. பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். பிரயாணங்கள் வகையில் கொஞ்சம் அலைச்சல்கள் விரயங்கள் அதிகமாக இருக்கும். அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி பிரயாணங்கள் வகையில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் பிடிவாதம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா மீன ராசிக்காரங்க ரொம்பவுமே ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக செயல்பட்டு வருவாங்க. நான் சொன்னால் சொன்னதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிடிவாதத்தன்மை தவிர்க்க முடியாததாக இருக்கும். சில விஷயங்கள் காரியங்கள் அவசரப்படுவாங்க. தேவையில்லாத டென்ஷன்கள், குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் அதிகம் இருக்கவே செய்யும். இருந்தாலும் எல்லாத்தையுமே சமாளித்து முடிவுகளை வெற்றியும் பார்த்து வருவீங்க. தேவையில்லாத அலைச்சல் டென்ஷனை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. கொஞ்சம் இயல்பான நிலைகளிலிருந்து செயல்பட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய காரியங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமான விஷயங்களாகவே இருக்கும். குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது வந்து போகும். வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி குடும்பத்துக்குள்ளே அப்பப்போ கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்களை கொடுத்துட்டு தான் வருவாங்க. இருந்தாலும் பெரிய அளவு சங்கடங்கள் எதுவும் இருக்காது. அதனால் குடும்பத்துக்குள்ளே சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் பேச்சுவார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் காரசாரமான பேச்சுவார்த்தைகள் இருக்கத்தான் செய்யும். மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளை தான் வேலை செய்யும். பெற்றோர்கள் உங்களுக்கு உறுதியாகவும் சப்போர்ட்ஃபுல்லாக இருந்து வருவாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளே இருக்குது. உடன்பிறப்புகளுடைய விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்க செய்யும். அவங்க வகையில் சில சுமூகமான மாற்றங்களையும் பெற்று வருவீங்க. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகளே இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையில் கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு தான் வர்றீங்க. இந்த மாதம் அந்த நிலைகள்லாம் தொடர்ந்து பார்த்து வருவீங்க. இருந்தபோதிலும் கடந்த சில மாதங்களை ஒப்பிடும்போது இந்த மாதம் வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை உறுதுணையாக இருந்து வருவாங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிற ஒப்பு இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் காரசாரமான விஷயங்கள் மட்டும் தவிர்த்துக்கங்க.
மற்றபடி குழந்தைகள் வகையில் சாதகமான நிலைகளே இருந்துட்டு வரும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் முயற்சியின் அடிப்படையில் நற்பலன்களை பார்த்து வருவீங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கலவையான நிலைகளில் தான் இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மீன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஈகோ தலை தூக்கம் தான் செய்யும். இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அதை சமாளிக்கக்கூடிய நிலைகளில் தான் இருந்து வரீங்க. ஸோ சூழ்நிலை தந்த தகுந்த மாதிரி கொஞ்சம் மனசரித்து போயிட்டீங்கன்னா காதல் விஷயங்களை சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் என்று சம்பகாலமாக உறவினர்கள், நண்பர்கள் வகையில் கொஞ்சம் மேட்டா போட்டியான விஷயங்களை பார்த்து வந்த உங்களுக்கு இந்த மாதம் நண்பர்கள், உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகளை அதிகரிக்க செய்யும். அவங்க வகையிலிருந்து சில சுமூகமான கலகலப்பான சூழல்களையும் பார்க்க முடியும். சங்கடம் கொடுத்தவங்க கூட கொஞ்சம் சமாதானத்தை விரும்பி வருவாங்க. அதனால் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு அனுசரணையான அமைப்புகளை பார்க்க முடியும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தியடையக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் காரியங்களை காட்டிலும் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்க செய்யுது. ஸோ மாணவர்களுக்கு அவ்வப்போது கொஞ்சம் கவனச்சிதறல்கள் ஏற்படும். வெளி விஷயங்கள், காரியங்கள் ஈடுபாடுகள் காட்டுவாங்க. என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களுக்குள்ளே மூழ்கி இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு கையாளுங்க. மற்றபடி மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. மீன ராசிக்காரங்க கொஞ்சம் அவசரத்தோடு செயல்படுவது மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அதே போல் உங்களுடைய புடிவாத குணத்தை கொஞ்சம் தளர்த்திக்கங்க. மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் கலவையான நிலைகளை பார்ப்பீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் அளவான நிலைகளில் தான் செயல்பட்டு வருது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான அமைப்பை கொடுக்கும். ஸோ ஓவராலாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தனிப்பட்ட முறையில் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவீங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளில் செயல்பட்டு வரும். பெரிய அளவில் பாதகமான விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால இந்த மாதம் ஒரு சுமூகமான மாற்றங்களை பார்த்து வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.